வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு கடன் பெற்றவர் மனு, அதாவது நொடிப்பு நிலை மனுன்னு சொல்லுவோம். நொடிப்பு நிலை மனுன்னா ஐபி இன்சால்வன்சி பெட்டிஷனுங்கிறது. இன்சால்வன்சி பெட்டிஷன் மனுங்கிறது பொதுவாக வந்து இந்த கடன் வாங்கி நொடிஞ்சு போயிருக்காங்கல்ல, இவங்க வந்து என்ன செய்யறதுன்னா கடன் கொடுத்தவங்க மேலே தொடுக்கப்படுற ஒரு வழக்கு. இது என்ன மாதிரி வழக்கு வழக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னால் பணம் கொடுக்க முடியலை, எனக்கு வந்து கொஞ்சம் கால அவகாசம் வேணும், என்னால் இயலலை அப்படின்னு சொல்லி அது ஆரம்ப காலங்களில் இந்த மஞ்சள் நோட்டீஸ் விட்டுட்டாங்கன்னு சொல்லிலாம் ஊருக்குள்ளே வழக்கத்தில் பேசுவாங்க, இந்த மஞ்சள் நோட்டீஸ் விட்டுட்டாங்க அப்படின்னு. அதாவது ஆக்சுவலாக அதுக்கு பேர் மஞ்சள் நோட்டீஸ் இல்லை, இந்த கோர்ட்லேருந்து போகிற நோட்டீஸ் தான். அதுக்கு பேர் வந்து காலப்போக்கில் மஞ்சள் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி பழக்கப்படுத்திட்டாங்க. இது வந்து கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் நடக்கும். அதாவது கூடுதல் மாவட்டத்தில் விரைவு நீதிமன்றத்தில் ஃபாஸ்ட் ட்ராக்ல நடக்கும். பொதுவாக வந்து அந்த ஊரில் நடக்கும் இந்த மனு. இந்த மனு வந்து பெட்டிஷனர் இருக்கிறவர் வந்து கடன் பெற்றவராக இருப்பார், ரெஸ்பாண்டன்ட் பூராமே கடன் கொடுத்தவங்களா இருப்பாங்க. கடன் கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேராக இருக்கலாம், பத்து பேராக இருக்கலாம், ஐம்பது பேராக இருக்கலாம், சிலர் நூறு பேர்கிட்ட வந்து ரெஸ்பாண்டண்ட்டாக இருப்பாங்க, பணம் வாங்கியிருப்பாங்க. அப்போ இவங்க வந்து நம்ம வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணுறோம்னா எப்படி தாக்கல் பண்ணுவோம்? ஐயா இவர் வந்து கடன் வாங்கியிருக்கிறாரு, இவரால் கொடு செலுத்த இயல முடியலை, இவர் வந்து இன்சால்வெண்டர் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுங்க, கடன் அதாவது நொடிந்தவர் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுங்கன்னு சொல்லி நொடிப்பு நிலை சட்டம் மனு செக்ஷன் ஏழு பத்து, மேக்சிமம் பத்தில் தான் கேட்பாங்க. நம்ம வந்து ஏழுக்கும் சேர்த்து ஏழு மற்றும் பத்து கீழ் மனுன்னு சொல்லி மனுவை தாக்கல் பண்ணணும். இந்த மனு தாக்கல் செய்யும்போது இதில் என்ன மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, மனுதாரர் வந்து முறையாக வந்து கோர்ட்டில் ஆஜராக மாட்டார், சரியாக வந்து வழக்கறிஞர் இது ரெப்ரசன்டேஷன் பண்ண மாட்டாங்க. ஏன் மனுதாரர் வரமாட்டார்னா, அந்த வாய்தா தேதிக்கு போனோம்னா இந்த கடன்காரங்க பூரா அங்கே தான் இருப்பாங்க, கோர்ட்டில் தான் இருப்பாங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க, அடிப்பாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனநிலையில் கோர்ட்டுக்கே வரமாட்டார். அப்போ வந்து கோர்ட்டுக்கு வரலைன்னா, வாய்தா வரலைன்னா வக்கீல் என்ன செய்வார், இவர்கிட்ட இவரே கடன் வாங்கியிருக்காரு,
அவர்கிட்ட ஃபீஸும் பெருசாக வாங்க முடியாதுன்றக்கா என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, வக்கீலும் போய் சில நேரத்தில் வந்து அந்த கோர்ட்டில் வந்து அப்பியரன்ஸ் காட்ட மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நடக்கும். இந்த டிஸ்ட்ரிக்ட், அதாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் அடிஷனல் டிஸ்ட்ரிக்டில் நடக்கும் ஃபாஸ்ட் ட்ராக்கில்.
அப்படிங்கும்போது இவங்களும் வந்து ஒரு தாலுகா கோர்ட்டில் இருப்பாங்க, இதில் வந்து அந்த வாய்தாக்கு போக மாட்டாங்க, ஏன்னா ஃபீஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் சரியாக வந்து பேட்டா கட்டாமல் இருப்பாங்க, சம்மன்ஸ் அனுப்புறதுக்கு பேட்டா கட்டாமல் இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸில் வந்து இந்த வழக்கு வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு இழுத்து கொண்டு வருவாங்க. இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இழுத்து கொண்டு வரும்போது அந்த கடன் வாங்கினவர் என்ன செய்வார், கேஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஒரு பயம் இல்லாமல் இருப்பார், வழக்கு நடக்குதுன்னு சொல்லி. இதில் வந்து கடன் கொடுத்தவங்களும் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களும் ஏதாவது வந்து ஒரு ஐஏ பெட்டிஷனோ ஒரு ஸ்டே பெட்டிஷனோ அவங்கள்ட்ட இருக்க ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மனுவோ அவங்களும் வந்து அவங்க சைட்லேயும் தாக்கல் பண்ணுவாங்க. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து இந்த கடன் வாங்கியவருக்கு வந்து இந்த வழக்கு வந்து ஒரு நடத்தி இழுத்து கொண்டு போகிறதுனால ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இழுக்குது இல்லையா, அந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இழுக்கிறதுனால அவங்களுடைய கொஞ்சம் ப்ரீத்திங் டைம்ஸ் வந்து கிடைக்கும். அது ஒன்று தான் ஒழிய முறையாக வந்து ஒரு இன்சால்வெண்ட்னு அறிவிக்கணும்னா அதுக்குரிய வந்து ரெப்ரசன்டேஷன் இருக்கணும். இல்லைன்னா கோர்ட் எப்படி உத்தரவு போடும்னாட்டா, இவர் வந்து வழக்கறிஞர் இவர் முறையாக மனுதாரர் ஆஜராகாமல் இருந்த காரணத்தினாலும் எந்த ஒரு ரெப்ரசன்டேஷனும் சரியாக இல்லாத காரணத்தினாலும் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி நீதிபதி
உத்தரவு போட்டுருவார். பொதுவாகவே இந்த வழக்கில் வந்து மேக்சிமம் வந்து இந்த மாதிரியான தீர்ப்புகள் தான் அதிகமாக வருகிறது. அதனால் வந்து உங்களுடைய கிளைண்ட்டு வந்து முறையாகவே ப்ராப்பராக இருக்கார், கடன் வாங்கியிருக்காரு, கொடுக்க முடியலன்னா அவர் வாய்தா தேதிகளில் போய் முறையாக ஆஜராக
சொல்லுங்கள். வழக்கறிஞர் சைட்லேருந்து ப்ராப்பராக ரெப்ரசன்டேஷன் பண்ணால் மட்டும்தான் இந்த வழக்கில் இன்சால்வெண்டர்னு ஆர்டர் கிடைக்கும். இல்லைன்னா இந்த வழக்கு தள்ளுபடி ஆயிரும். நன்றி, வணக்கம்.